ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய தமிழ் மாதமான புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்று பிறக்க இருக்குது. ஸோ இந்த நாளுக்கு அப்புறமா என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை மேசராசி நண்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு விதமான கிரகங்களுமே அதற்குரிய தனித்துவத்தோடு வந்து காணப்படும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் ஜோதிடத்துக்கு ரொம்பவே முக்கியமானதாகவும் வந்து பார்க்கப்படுது. ஏன்னா இந்த கிரகநிலைகளுடைய அமைப்புகளை பொறுத்து தான் அந்த மாதத்திற்கான பலன்களை வந்து கணக்கீடு செய்வாங்க. மேலும் சொல்லப்போனால் இந்த நவ கிரகங்களுக்குரிய தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் தமிழ் மாதத்தை வந்து கணக்கீடு பண்ணுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறமா சூரியனுடைய பெயர்ச்சியானது நிகழ்ந்து அன்றைய தினத்தில் புரட்டாசி மாதமானது பிறகு. மேலும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமியும் அப்போ தான் வந்து ஆரம்பமாகுது. ஸோ இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். இதன் அடிப்படையில் மேசராசி என்பர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராசி மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி மேசம் ராசி. இந்த மேசம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய புரட்டாசி மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துல இருக்காங்க, அதனுடைய செயல்பாடுகள் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றது எல்லாத்தையுமே தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கக்கூடிய நேயர் மேசம் ராசி அன்பராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். தொழில் ஸ்தானம், அதாவது பத்தாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் சனி கர்ப்பமானது வக்ரம் பெற்று இருக்குது. ஸோ அந்த சனி பகவானுடைய வக்ர நிலையில வந்து காணப்படக்கூடிய காலகட்டத்தில் சூரியனோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாவது இடத்துல வந்து இருக்கிறாரு. ஸோ ஆறாவது இடத்துல சூரிய பகவான் இருக்கும் பொழுது வேலை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்கும். இந்த வேலை அப்படின்ற இடத்துலயே வந்து சூரிய பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. சூரியனுடைய இந்த ஒரு அமைப்பு உங்களை நிச்சயமா வேலையில நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு வந்து கொண்டு போகும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இது வரைக்குமே நீங்கள் ஏதாவது ஒரு அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய அன்பராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வேலைகளை திறமைகளை வந்து யாருமே வந்து புரிஞ்சிக்காமல் இருந்திருப்பாங்க. உங்களுடைய உழைப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுடைய வேலையை பற்றியும் உங்களுடைய சின்சியாரிட்டியை பற்றியும் கண்டிப்பாக வந்து புரிஞ்சுப்பாங்க. அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்புகளை வந்து கொடுக்குறீங்க, அதை எப்படியெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்றத பார்த்து அடிஷ்னலாகவே உங்களுக்கு ஒரு பொறுப்பானது கிடைக்கும். நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் உயர் பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கான அங்கீகாரத்தை வந்து இன்னும் அதிகரித்து கொடுப்பாங்க.
அதாவது சேலரியில் இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், இல்லைனா ஏதாவது ஒரு மாற்றத்தை வந்து நிச்சயமாக நீங்கள் பார்ப்பீங்க. இந்த காலகட்டங்களில் குரு பகவானுடைய பார்வை பார்த்தீங்கன்னா பத்தாவது இடத்துல வந்து கிடைக்குது. ஸோ பத்தில் குருவினுடைய பார்வை கிடைக்கும் ஒரு இது பெரிய அளவில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க, இல்லைன்னா அந்தஸ்தில் உயர்ந்து இருக்கக்கூடியவங்க, இது போல் அன்பர்களுடைய ஆதரவு இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். அவங்க மூலியமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லது அப்படின்றது நிச்சயம் நடக்கும். மேலும் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய காரகனாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான் தாங்க. இந்த புதனோ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஆட்சி பெற்று இருப்பது இன்னுமே சிறப்பானது. சொல்லப்போனால் உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து வெற்றி அடையிறதுக்குரிய கிரகங்களாக தான் எல்லா கிரகமுமே சிறப்பாக வந்து அமைஞ்சிருக்கு. அரசாங்க அதிகாரிகளுடைய ஆதரவு கூட இந்த டைமில் கிடைக்கும். உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. ஸோ சொல்லப்போனால் மேசராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பலன்களை தான் வந்து அடைய போகிறீங்க. வேலை இல்லாமல் இது வரைக்குமே கிடைக்காம இருக்கக்கூடியவங்க கூட இந்த புரட்டாசி, அதாவது செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறமா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணீங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. மேலும் உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் ரொம்பவே வலுப்பெற்று வந்து இருக்குது. ஸோ ஆறு கூடிய கிரகம், அதாவது ஆறுலேயே வந்து ஆட்சி பெற்று வலுப்பெற்று இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மேலும் இந்த ஆறு கூடிய கிரகத்தின் மீது குருவினுடைய பார்வை, அதாவது தனக்காரகன்னு சொல்லக்கூடிய குருவினுடைய பார்வை வந்து கிடைக்குது. இதனால் உங்களுக்கு என்ன நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி கோபம் மட்டும் ஏற்படும். ஸோ இந்த கோபத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. ஏன்னா இது தவிர மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்க போகிறது கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா தனம், குடும்பம் அப்படின்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல ரெண்டாவது இடத்துல சுக்கிர பகவான் வந்து இருக்கிறாரு. ஸோ தனம், குடும்பம் அப்படின்ற இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. பாக்கிய அதிபதி குரு பகவான் குடும்பஸ்தானத்தோடு சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ இந்த நேரம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு எல்லாம் கிடைக்கும். சுபகாரியங்களில் குடும்பத்தோரோடு நீங்கள் கலந்துப்பீங்க. உங்களுடைய வாக்கு இருக்குது அப்படின்னா அது எல்லாமே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக வாக்கு பலிதம் இருக்குது. அதே போல் உங்களுடைய பேச்சுக்களுக்கு இப்போ தான் முக்கியத்துவம் அப்படின்றது கிடைக்கும், முன்னுரிமை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது இடம் சுக்கிரன். சுக்கிரன் அப்படின்னாலே பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ குடும்ப பொறுப்புகளை எல்லாம் நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய அற்புதமான காலகட்டம்னாலும் அது இதுதாங்க. குடும்பஸ்தானம் அப்படின்றது சிறப்பாக இருக்கிறதுனால கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவருக்கு இடையே இருக்கக்கூடிய அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்பவே நல்லபடியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களும் சூப்பராக நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த டைமில் பொருளாதார நிலையில் நல்ல ஒரு உயர்வானது நீங்கள் பார்ப்பீங்க. அதே போல தாங்க கல்வி பயிலக்கூடியவங்களுக்கும் ரொம்பவே சூப்பரான ஒரு படிப்பு இருக்குது. எஜுகேஷன் லெவல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குருவோ பார்த்தீங்கன்னா ரெண்டில் இருக்கிறாரு, அஞ்சில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இருக்கிறாரு. ஸோ புதன் எப்போவுமே அறிவுக்காரகன். இந்த புதனோடு சேர்ந்து குருவினுடைய பார்வையும் கிடைக்கிறதுனால நல்ல படிப்பு இருக்குது, சூப்பராக இருக்கும். மேலும் இந்த மாதம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஆட்சி பெற்று வலிமையோடு வந்து இருக்க போகிறாரு. அதுவும் குரு புதனோடு சேர்ந்து இருக்கிறாரு. குருவினுடைய பார்வையும் வந்து கிடைக்குது. அதனால் நல்ல படிப்பு இருக்குது.
இது வரைக்குமே நீங்கள் நல்லா படிக்கல, மந்தத்தன்மையோடு இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் எல்லாமே வந்து சூப்பராக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கிறதுக்கான ஒரு அற்புதமான நேரம். கண்டிப்பாக வந்து இந்த டைமில் நீங்கள் அதற்கான விஷயங்கள் எல்லாம் எடுத்துக்கலாம். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல, அதாவது ஆறில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தின் மூலமாக வேலைக்கு போகலாம். அதாவது அரசாங்க வேலைக்கு கண்டிப்பாக போகலாம். அதற்குரிய எக்ஸாம்ஸ்லாம் வருதுன்னா மிஸ் பண்ணாமல் வந்து எழுதுங்க. உங்களுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, நல்லபடியாகவே நடந்தேறும். திருமணம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் மேசராசி என்பவர்களாகிய உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் நடக்குங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து கலத்திரக்காரகன், அவர் வந்து கலஸ்திரஸ்தானத்திலே வந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. ரொம்பவே சிறப்பான ஒரு அமைப்பு. கூடவே பார்த்தீங்கன்னா குரு ரெண்டில் இருந்து குருவினுடைய பார்வையும் வந்து கிடைக்குது. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு துணை அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை வந்து ஒரு விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் இனி அப்படி இல்லை. எட்டில் பார்வையை வந்து செலுத்துறாரு, நல்ல ஒரு பலம் கிடைக்கும். இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டில் வந்து பார்வையை வந்து கொடுக்கறாரு. மேலும் அந்த இடத்துல ராகு பகவான் வந்து இருக்கிறாரு. ஸோ இந்த காலகட்டங்களில் ராகு அப்படின்னாலே வெளிநாட்டுக்காரகன் தாங்க. ஸோ வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டைம்லலாம் போகலாம், நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வெளிநாட்டிலே போய் குடியிருக்கணும், அங்கேயே போய் நாங்கள் செட்டில் ஆக போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட அதற்குரிய அமைப்புகள் எல்லாம் கண்டிப்பாக வந்து நடக்கும். கடல் கடந்து நீங்கள் போய் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் வந்து அமைஞ்சிருக்கு. ஆறாம் இடம் பார்த்தீங்கன்னா வலுப்பெற்று இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் இது எல்லா விஷயமும் கண்டிப்பாக நடக்குங்க, மிஸ் பண்ணாதீங்க. அதே போல் மேசராசி என்பர்களே, ராசிநாதனை விட ஆறாம் இடம் வந்து வலுப்பெற்று இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது உங்களுடைய எதிரிகள் வந்து உங்களை விட ரொம்பவே பலமாக இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட இந்த காலகட்டங்கள்லாம் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. மேலும் ஒரு சிலர் அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடனானது அதிகமாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ செலவுகளை எல்லாம் கட்டுப்படுத்திக்கோங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான செலவுகளை செய்யும் பொழுது கடன் வந்து அதிகமாகாமல் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆறாம் இடம் நோய் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால ரொம்பவே கவனத்தோடு இருக்கணும். அதாவது உங்களுடைய உடல் சார்ந்த விஷயங்கள் மீது கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. மேலும் வரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனைகளானது நிகழ்ந்தாலுமே கூட அது பெரிதாகாமல் இருக்கணும். உங்களுக்கு பாதிப்புகள் எதுவும் நிகழக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தையும் வந்து செய்துக்கோங்க. அதாவது வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமைகளை ஏதாவது ஒரு அம்மன் கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. நல்ல ஒரு அமைப்பெல்லாம் காணப்படுது. பதிவில் இருக்கக்கூடிய பலன்களானது எல்லா மேசராசி என்பவர்களுக்கும் சூட் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் பொறுத்து தான் பலனானது கண்டிப்பாக இருக்கும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறுபடியும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் நம்ம சேனலில் தினம்தோறுமே நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது தினம்தோறும் பதிவேற்றமும் செய்துட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.